மருத்துவ சேவை வசதிகள் கொண்ட மெரிட்டியன் மருத்துவமனை சார்பில் சென்னையில் உள்ள தனியார் விடுதியில் வடசென்னை முதல் நெல்லூர் வரை பத்து வித அலைகள் இண்டஸ்ட்ரியல் பிராக்ராக்கி தெரபி என்னும் புற்றுநோய்க்கான சிகிச்சை சேவையை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு புற்றுநோயை குணப்படுத்தும் ரேடியோ தெரப்பி அறிமுகப்படுத்தியது போல் இன்று புதிய சிகிச்சையில் மைல்கல் போல் இந்த அறிமுகப்படுத்தி உள்ளது மெரிட்டியன் மருத்துவமனை தலைமை நிர்வாக அதிகாரி பேராசிரியர் மருத்துவர் அசோக் தியாகராஜன் கதிர்வீச்சு புற்றுநோய் நிபுணர் மருத்துவர் பாண்டிதுரை மருத்துவர் கென்னி ராபர்ட் மற்றும் மருத்துவமனை மருத்துவர் ராஜேஷ்கர் ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறுகையில் புதியதாக நாங்கள் அறிமுகப்படுத்தியுள்ள இண்டஸ்ட்ரியல் பிராக்கிதெரபி எங்கள் மருத்துவமனைக்கு பெருமை சேர்க்கும் வகையிலும் புற்றுநோய் சிகிச்சையில் துல்லியமாக தீர்வு அளிக்கும் விதமாகவும் ஆரோக்கியமான திசுக்களுக்கு ஏற்படும் சேதத்தை குறைத்து நோயாளிக்கு சிறந்த வகையில் உடல் திறனும் ஆரோக்கியத்தையும் அளிக்கிறது எனவும் இத்தகைய உயர் சிகிச்சை மூலம் எங்கள் மருத்துவமனையின் திறனை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நோயாளியின் உயிர்காக்கும் சிறந்த சுகாதார சிகிச்சை அளித்து வருகிறது இருக்கிறது என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கிறோம் என கூறினர் சார் மெரிடியன் மருத்துவமனை சார்பாக நம்ம இந்த பிராக்கி தெரபி கதிர்வீச்சு சிகிச்சைக்காக இந்த ஒரு மீட்டிங் இங்கே நடத்தப்படுகிறது இது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு எடுத்துட்டு வரணும் கேன்சர் ட்ரீட்மெண்ட் பற்றியும் ஆரம்ப நிலையிலேயே புற்றுநோயை கண்டறிந்தால் அதற்கான தீர்வுகள் இருக்கு அப்படிங்கிறது முக்கியமாக ஏப்ரல் மாதத்தில் வட சென்னையிலே முதன் முதலாக மெரினியன் மருத்துவமனை தான் வந்து இந்த ரேடியேஷன் நாங்கள் காலஞ்சு ஆரம்பித்தோம் லினாக் அப்படின்னு ஒரு மிஷின் அதன் பிறகு அதனுடைய தொடர்ச்சியாக அந்த கதிர்வீச்சு சிகிச்சை முற்றுப்பெற வேண்டும் என்றால் நம்ம டோட்டல் அப்படின்னு சொல்ல காம்ப்ரிஹென்சிவ் ஒரு முழு அளவிலே நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு ஒட்டுமொத்த சிகிச்சை அதற்காக இப்போ பிராக்கி தெரப்பின்னு ஆரம்பிச்சிருக்கு இது பற்றி டாக்டர் ராஜேஷ்கர் சார் சொல்லுவார் பிராக்கி தெரப்பி பற்றி பிரேக தெரப்பினுன்றது இன்டர்னல் ரேடியேஷன் சொல்லலாம் ஸோ இது ஃபஸ்ட் டைம் வட சென்னையில் நம்ம மீடியா ஹாஸ்பிட்டலில் லான்ச் ஆகியிருக்கிறோம் இப்போ இது குறிப்பிட்ட ஒரு சில இண்டிகேஷன்ஸுக்காக இந்த பிரேக்கி தெரப்பி யூஸ் பண் யூஸ் பண்ணுறோம் முக்கியமாக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கர்ப்பப்பை புற்றுநோய் வாய் மற்றும் தொண்டை புற்றுநோய் இதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துறதுக்கு இது ரொம்ப முக்கியமாக ஒரு தேவைப்படக்கூடிய ஒரு ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் இது இப்போ இந்த ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட்டால் நிறைய பேஷண்ட் இந்த இருந்து மீண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் இந்த ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் இங்கே இருக்கிறதுக்கு இருக்கிறது வந்து நிறைய மக்களுக்கு தெரியணும் அப்பதான் வந்து அவங்க இந்த ஃபெசிலிட்டியன் ஃபெசிலிட்டிஸை ரிக்லேஸ் பண்ணிக்கணும் தேங்க் யூ சார் இந்த காம்பினென்ட் டியூமர் போர்டு சார் டியூமர் போர்டுன்றது ஆண்காலஜி பிரிவில் இருக்கக்கூடிய மெடிக்கல் ஆண்காலஜி அதாவது மருந்து மெடிக்கல் ஆன்காலஜிஸ்ட் ரேடியேஷன் ஆன்காலஜிஸ்ட் கதிர்வீச்சு ட்ரீட்மெண்ட் செய்யக்கூடிய மருத்துவர் அப்புறம் புற்றுநோய் அறுவை சிகிச்சை மருத்துவர் சர்ஜிக்கல் ஆன்காலஜிஸ்ட் இவர்கள் மட்டும் இல்லாம ரேடியாலஜிஸ்ட் அதாவது வந்து ஸ்கேன் எடுத்து அதை ரிப்போர்ட் பண்ணக்கூடிய டாக்டர்ஸ் அண்ட் பெத்தாலஜிஸ்ட் இவங்க எல்லாம் தான் டியூமர் போர்டுன்றது ஒரு டியூமர் போர்டுன்றோட முக்கியமான வேலை என்னன்னா ஒரு கேன்சர் பேஷண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான எக்ஸிஸ்டிங் ரிப்போர்ட்ஸ் இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்ஸ் வச்சுட்டு அதுல அந்த நோயோட தன்மை என்ன அந்த நோயோட ஸ்டேஜ் என்ன அந்த ஸ்டேஜுக்கு இப்போ இருக்கக்கூடிய பேஷண்டோட வயது அண்ட் ஜெனரல் கண்டிஷனை பொறுத்து எந்த ட்ரீட்மெண்ட் முதன்மையாக கொடுக்கறதுன்றதை கலந்து ஆலோசித்துட்டு டிசைட் பண்றதுதான் தான் போர்டுன்னு சொல்லுவோம் இந்த டியூமர் போர்டில் ஒரு பேஷண்ட்டுக்கு நமக்கு என் கேர் கிடைக்கும் என் டு கேர் தான் அப்படின்னா வந்து ஆரம்ப நிலையில ஒரு பேஷண்ட் வரும்போது அதுக்கான ட்ரீட்மெண்ட்டோ இல்லை என் ஸ்டேஜ்ல வரும்போதோ ஸோ பேஷண்டோட கம்ப்ளீட் ஃபாலோ அப் த்ரூ ஹவு த்ரீஸ் லைஃப் பேஷண்ட்டுக்கு ஏற்படக்கூடிய அந்த நோய் அந்த நோய்க்கான வைத்தியங்கள் அந்த நோய் திருப்பி வந்தாலோ அதை மேனேஜ் பண்ணக்கூடிய வைத்தியங்கள் இல்ல நோய் இல்லாம பேஷண்ட்டுக்கு ஏதாவது ஒரு நோயின் நோயின் காரணமாகவோ இல்ல ட்ரீட்மெண்ட்டின் காரணமாகவோ ஒரு ஒரு காம்ப்ளிகேஷன் ஏற்பட்டாலோ அதையும் மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு கம்ப்ளீட் காம்ப்ரிசிவ் ஒரு இன்ஹவுஸ் சிஸ்டம் தான் ட்யூமர் போட் சொல்லலாம் இதை எங்க மெரிடின் ஹாஸ்பிட்டல் நாங்க வச்சிருக்கோன்றதை நாங்க ரொம்ப பெருமையா நாங்க சொல்றோம்